தமிழ் உறவுகளுக்கு வணக்கம் இது உங்கள் வேர்களை தேடி தமிழ் மீடியா லண்டன் டைம்ஸ் பத்திரிகையோடு தொடர்புடைய ஆங்கிலேயர் ஒருவர் இந்தியாவிற்கு வருகிறார் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு தூத்துக்குடியில் கப்பலில் இறங்கி மதுரை எல்லாம் கடந்து மெயில் ரயிலிலே சென்னைக்கு பிரயாணம் செய்கிறார் அந்த முதல் வகுப்பு பெட்டியிலே ஒரு தமிழ் பிரமுகரும் பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறார் இருவரும் ஒருவருக்கொருவர் அறிமுகம் செய்து கொள்ளவில்லை இரவு பத்து பதினோரு மணிக்கு ரயில் தஞ்சையை கடந்து செல்கிறது தமிழ் பிரமுகர் கும்பகோணத்தில் இறங்கிவிடுகிறார் ஆங்கில நண்பரோ சென்னை நோக்கி செல்கிறார் சென்னை எழும்பூர் சென்றதும் பார்த்தால் கும்பகோணத்தில் இறங்கியவர் இவருடைய பெட்டியை ரயிலில் விட்டுவிட்டு ஆங்கிலேயருடைய பெட்டியை எடுத்துக்கொண்டு நடந்துவிட்டார் அவர் வேண்டுமென்றே செய்யவில்லை ஏதோ பெட்டிகள் ஒரே விதமாக இருந்ததாலும் இரவு நேரம் என்பதாலும் பெட்டிகள் மாறிவிட்டன ஆங்கிலேயர் தம் பெட்டியை பெற எவ்வளவோ முயன்று பார்த்தார் அந்த பெட்டி கிடைக்கவில்லை இந்த ஏமாற்றத்துடனேயே தம் தாய்நாட்டுக்கு திரும்புகிறார் லண்டன் சென்று சேர்ந்ததும் கும்பகோணம் பிஸ்னஸ் என்கிற தலைப்பிலே தாம் பெட்டியை பறிகொடுத்த விவரத்தை லண்டன் டைம்ஸ் பத்திரிகையிலே எழுதித் தள்ளுகிறார் அன்று முதல் கும்பகோணத்திற்கு ஒரு அவப்பெயர் உருவானது கும்பகோணம் என்றாலே ஏதோ தகிட தத்தம் செய்கிற ஊர் என்று ஆகிவிட்டது ஏதாவது ஏமாற்று கச்சவடம் செய்கிறவர்களை பார்த்து என்ன கும்பகோணம் வேலையை காட்டுகிறாயா என்று சொல்கிற பழக்கமும் வந்துவிட்டது ஏன் கும்பகோணம் என்றாலே ஏமாற்றுதல் என்ற பொருள் என்று ஆக்ஸ்போர்ட் அகராதிக்காரர்களும் எழுதி வைத்து விட்டார்கள் தமிழகத்தில் திரைப்படமாக்கப்பட்ட பாண்டியராஜன் அவர்கள் நடித்த கும்பகோணம் கோபாலு என்கிற திரைப்படத்தையும் நாம் பார்த்திருக்கிறோம் கும்பகோணம் இப்படி விட்டது சென்ற நூற்றாண்டின் பிற்பகுதியிலே ஆனால் கும்பகோணம் எவ்வளவு கற்பகோடி காலமாக புராண பிரசித்தி சரித்திர பிரசித்தி எல்லாம் பெற்ற ஊர் என்பதை கும்பகோணம் மகாத்மியத்தை புரட்டிப் பார்த்தவர்கள் நன்கு அறிவார்கள் கும்பகோணம் தஞ்சை ஜில்லாவில் தலைநகரம் தஞ்சை விட பெரிய ஊர் அந்த நகரின் மத்தியிலே காவிரி ஓடுகிறது அந்த காவிரியின் கரையிலே நெல்லும் வாழையும் செழித்து வளர்கிறது அங்கேதான் தென்னிந்திய கேம்பிரிட்ஜ் என்ற பெயர் பெற்ற சர்க்கார் கலாசாலை இருந்திருக்கிறது சர் பி சி எஸ் சிவசாமி ஐயர் சர் சி பி ராமசாமி ஐயர் அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் முதலிய பேரறிஞர்கள் படித்த கல்லூரி அது கணித மேதை ராமானுஜரும் இங்குதான் படித்தார் என்று சொல்லப்படுகிறது காஞ்சி காமகோடி பீடத்தின் தலைமை காரியாலயமே இந்த கும்பகோணத்தில் கும்பகோணத்தில்தான் இருந்திருக்கிறது கும்பகோணம் என்றாலே அறிவின் பிறப்பிடம் மேதைகளை வளர்க்கும் பண்ணை என்றெல்லாம் புகழ்பெற்ற ஊர் இது கும்பகோண வக்கீல் என்றாலே வல்லடி வழக்கில் அகட விகட சாமர்த்தியத்தில் எல்லோரையும் விஞ்சியவர்கள் என்ற பிரபலமும் உண்டு இவையெல்லாம் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் இந்தியாவில் காலூன்றிய பிறகு கும்பகோணம் பெற்ற பெருமை ஆனால் பக்த கோடிகளிடையே இது கோவில்கள் நிறைந்த ஊர் என்றுதான் பிரசித்தம் தமிழ்நாட்டில் தெய்வ மனம் கமழும் திருநகராக இருப்பது காஞ்சிபுரம் அதற்கு அடுத்த ஸ்தானம் வகிப்பது கும்பகோணம் இந்த காஞ்சியைப் போல கும்பகோணத்தில் சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் ஊரை பங்கு போட்டு கொள்ளவில்லை விஷ்ணுவும் சிவனும் ஒன்றுக்குள் ஒன்றாக இணைந்தே வாழ்கிறார்கள் இந்த குடந்தை என்னும் கும்பகோணத்தில் ஊருக்கு நடுவில் சாரங்கபாணி என்றால் அவரை சுற்றியே கும்பேஸ்வரர் சோமேஸ்வரர் எல்லாம் இருக்கிறார்கள் தவிர சக்கரபாணி கோதண்டராமர் வேறு இருக்கிறார்கள் இன்னும் குடந்தை கீழ்கோட்டனார் குடந்தை காரோணத்தார் வேறு இருக்கிறார்கள் மேலும் வீதிக்கு ஒரு கோவில் தெருவுக்கு ஒரு கோபுரம் என்று ஊர் முழுவதும் கோவில்களாக நிரம்பி கிடக்கும் தலம்தான் கும்பகோணம் இந்த தலத்தையும் இங்குள்ள மூர்த்திகளையும் விட பிரபலமானது இங்கிருக்கும் தீர்த்தம் பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு தரம் இந்த கும்பகோணத்தில் நடக்கும் மகாமகத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள் பலர் அங்குள்ள மகாமக குலத்தை பார்த்தும் இருப்பீர்கள் இந்த மகாமக குளம் தீர்த்தம் எப்படி உருவானது என்பதை பற்றிய தெளிவான விளக்கங்களுடன் நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு தனி காணொலியும் பதிவேற்றம் செய்திருக்கிறோம் சரி இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த குடந்தை என்று அழைக்கப்படும் கும்பகோணத்தில் அமைந்திருக்கும் சாரங்கபாணி திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம் பார்க்க போகிறோம் காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள் நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க வாங்க காணொலிக்குள்ளே போகலாம் தில்லை சிற்றம்பலவன் கோவில் கொண்டிருக்கும் சிதம்பரத்திற்கு பக்கத்திலே வீரநாராயணபுரம் என்று ஒரு வைணவ சேத்திரம் உண்டு அங்கு நாதமுனிகள் என்று ஒரு பெரிய யோகி ஆழ்வர்களுக்கு பிறகு தோன்றிய வைணவ ஆச்சாரிய பரம்பரையிலே முதல் ஸ்தானம் வகிப்பவர் இவர்தான் இவர் சங்கீதத்தில் நல்ல நிபுணர் இந்த நாதமுனிகள் குடும்பம் சகிதமாக யாத்திரை செய்கிறார் வடமதுரை பிருந்தாவனம் துவாரகை கோவர்தனம் அயோத்தி ஆசிரமம் முதலிய வடநாட்டு தலங்களை தரிசித்த பிறகு தென்னாட்டிற்கு வந்து அகோபிலம் திருப்பதி காஞ்சி ஸ்ரீரங்கம் முதலிய தலங்களையும் தரிசித்துவிட்டு கும்பகோணத்தில் சாரங்கபாணியை தரிசிக்க வந்து நிற்கிறார் அப்பொழுது அங்கு வந்திருந்த வைஷ்ணவ யாத்ரீகர்களுள் ஒருவர் ஆரா அமுதே அடியேன் உடலம் நின்பால் அன்பாயே திராய் அலைந்து கரைய உருக்குகின்ற நெடுமாலே சிறார் செந்நெல் கவரிவிசும் செழுநீர் திருக்குடந்தை எழார் கோலம் திகழக் கிடந்தாய் கண்டேன் அம்மானே என்று துவங்கும் நம்மாழ்வார் பாசுரங்களை பாடுகிறார் பாட்டிலும் பாட்டின் பொருளிலும் உள்ளம் பரவசமாகி மெய்மறந்து நிற்கிறார் நாதமுனிகள் யாத்திரிகர் பாடிக்கொண்டே இருக்கிறார் கடைசியில் குருகூர் சடகோபன் குழல்மலியச் சொன்ன ஆயுரத்துள் இப்பத்தும் மழலை தீர்வல்லார் காமர் மானேய நோக்கியற்கே என்று முடித்ததும் யாத்திரிகரை நோக்கி இந்த பிரபந்தம் முழுவதும் தங்களுக்கு வருமோ என்று கேட்கிறார் நாதமுனிகள் அந்த யாத்திரிகரோ அந்த பத்து பாடல்களுக்கு மேல் எனக்கு தெரியாதே என்று சொல்கிறார் அன்றே நம்மாழ்வார் பாடல்களையெல்லாம் தேடி பிடிக்க முனைகிறார் நாதமுனிகள் நம்மாழ்வார் அவதரித்த குருவூருக்கு வருகிறார் நம்மாழ்வாரின் சிஷ்யராக இருந்த மதுரகவிராயருடைய பரம்பரையிலே வந்த ஒருவரை கண்டுபிடித்து நம்மாழ்வார் பாடல்களையெல்லாம் திரட்டுகிறார் நாதமுனிகள் அதன் மூலமாகவே மற்ற ஆழ்வார்களுடைய பாசுரங்களையும் தேடி சேகரித்து நாலாயிர பிரபந்தமாக தொடுக்கிறார் அந்த நாலாயிர பாடல்களே இன்று திவ்ய பிரபந்தம் என்று வழங்கப்படுகிறது நம்மிடையே இப்படித்தான் நமக்கு திவ்ய பிரபந்தம் கிடைத்தது இந்த திவ்ய பிரபந்தத்தை திரட்டி தந்தவர் நாதமுனிகள் அந்த நாதமுனிகளை இந்த பணியில் ஈடுபடுத்தியவன் ஆரா அமுதன் அந்த ஆரா அமுதன் கோவில் கொண்டிருப்பது கும்பகோணத்திலே அவனது கோவில்தான் இன்றைய காணொலியில் நாம் பார்த்து கொண்டிருக்கும் பிரசித்தி பெற்ற சாரங்கபாணி திருக்கோவில் கும்பகோணத்தின் பழம்பெயர் குடமூக்கு என்பதை முன்னரே நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம் பிரம்மாவின் அமுதம் வந்து தங்கிய தலம் அல்லவா மேலும் இந்த தலமே குடத்தின் மூக்கை போல அமைந்திருக்கிறதாம் அத்துடன் ஆயிரம் வாய் பாம்பனையில் படுத்து கிடந்தவன் அல்லவா பரந்தாமன் அந்த பரந்தாமன் இந்த குடமூக்கை தேடி வந்திருக்கிறான் என்பார் முதல் ஆழ்வார்களுள் ஒருவரான பூதத்தாழ்வார் படமூக்கின் ஆயிரவாய் பாம்பனை மேல் சேர்ந்தாய் குடமூக்கு கோவிலாய்க் கொண்டு என்று அவர் பாடியிருக்கிறார் பூதத் தாழ்வாரோ கிபி ஐந்தாம் நூற்றாண்டிலேயே வாழ்ந்தவர் மற்றைய ஆழ்வார்கள் நாயன்மார்கள் எல்லோருடைய காலத்திற்கும் முந்தியவர் அவரே இந்த பாம்பனையானை பாடியிருக்கிறார் என்றால் இவரும் எவ்வளவு பழம்பெருமை வாய்ந்தவராக இருந்திருக்க வேண்டும் அதனால்தானோ என்னவோ ஊருக்கு மத்தியில் நட்ட நடுவில் இவர் இடம் பிடித்து கொண்டிருக்கிறார் அமுத குடத்தால் அமைந்த கும்பேஸ்வரர் கூட ஊருக்கு மேல் பக்கமாக ஒதுங்கிதானே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் குடந்தை கீழ்கோட்டத்து கூத்தனும் காரோணத்தானும் கூட குடந்தையின் கீழ்ப்பக்கமாக ஒதுங்கிதானே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த சாரங்கபாணி எல்லோருக்கும் நடுநாயகமாக இருந்து கொண்டிருக்கிறார் இந்த குழந்தையிலே இது மட்டுமா இவரது கோவிலே மற்ற எல்லோருடைய கோவிலையும் விட பெரியது மிக பெரியது கோபுரமும் அப்படித்தான் இருக்கிறது பதினோரு மாடத்தோடு கூடிய மிகப்பெரிய கோபுரம் அந்த கோவிலின் கோபுரத்தை நிமிர்ந்து பார்த்தாலே நம் கழுத்து வலிக்கும் பெருமாள் சன்னிதியும் முன் மண்டபங்களும் ரதம் போல அமைக்கப்பட்டிருக்கிறது மண்டபத்தின் நான்கு பக்கங்களிலும் சக்கரங்கள் அவைகளை இழுத்துச் செல்வதற்கு குதிரைகள் இதனால் தானோ என்னவோ திருமங்கை மன்னன் திரு எழு கூற்றிருக்கை என்று ஒரு ரத பந்தமே தனியாக பாடியிருக்கிறார் ஹேமரிஷியின் தவத்தை மெச்சி திருமால் கையில் சாரங்கம் ஏந்தி எழுந்தருளினார் என்றும் கோமலவல்லி தாயாரை மணந்து கொண்டார் என்றும் இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு கூறுகிறது கோவிலின் பின்புறமுள்ள ஹேம புஷ்கரணி கரையிலே ஹேம முனிவருக்கென்று தனியாக ஒரு சிறிய சன்னதியும் இங்கு இருக்கிறது இந்த சாரங்கபாணியை ஏழு ஆழ்வார்கள் மங்களா சாசனம் செய்திருக்கிறார்கள் திருமழிசை ஆழ்வார் இந்த தளத்திற்கு வந்திருக்கிறார் ஆரா அமுதனை வணங்கியிருக்கிறார் ஆரா அமுதன் அயர்ந்த நித்திரையில் இருந்திருக்கிறான் அப்பொழுது தான் வந்து நிற்பதை அவன் அறிந்து கொண்டதற்கு யாதொரு குறிப்பும் இவருக்கு தெரியவில்லை ஐயோ அவனுக்கு என்ன அழுப்போ என்று அவர் எண்ணியிருக்கிறார் பாடியிருக்கிறார் நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்கும் ஞாலம் ஏனமாய் இழந்த மெய் குழுங்கவோ விளங்குமால் விடை சுரம் கடந்த கால பரந்த காவிரி கரை குடந்தையுள் கிடந்தவாறு எழுந்திருந்து பேசு ஆழிகேசனே படுக்கையிலிருந்து எழுந்திருக்கும் திருக்கோலத்திலேயே காட்சி கொடுக்கிறார் மகாவிஷ்ணு இங்கு இதனையே உத்தான சயனம் என்று சொல்கிறார்கள் ஆழ்வார் சொல்லிய வண்ணம் செய்ததால் பெருமாளுக்கு ஆரா அமுதாழ்வார் என்ற பெயரும் சூட்டியிருக்கிறார்கள் திருமழிசை ஆழ்வார் பிறந்து வளர்ந்ததுதான் திருமழிசையே தவிர அவர் தங்கி இருந்து தவம் இயற்றிய பெருமாளின் திருவடி சேர்ந்த எல்லாம் இந்த குழந்தை நகரில்தானே அதனால்தானே இந்த நகரை திருமழிசை பிரான் உகந்த இடம் என்று வைணவர்கள் போற்றுகிறார்கள் அவரை குடமூக்கின் பகவர் என்றும் தமிழ் இலக்கியங்கள் போற்றியிருக்கிறது ஆரா அமுதனை நம்மாழ்வார் எப்படி பாடி பாடி பரவினார் என்பதை முன்னரே பார்த்தோம் ஆண்டாலும் ஆரா அமுதனிடத்து அளவு கடந்த என்று அறிகிறோம் கண்ணன் என்னும் கருந்தெய்வ காட்சியில் தன் வயம் இழந்து கிடந்த இந்த ஆண்டால் ஆரே உலகத்து ஆற்றுவார் ஆயர்பாடி கவர்ந்து உண்ணும் காரேறு உழைக்க உழுகுண்டு தளர்ந்து முறிந்து கிடப்பேனை ஆறா அமுதம் அணையான் தன் அமுத வாயில் ஊறிய நீர்தான் கொணர்ந்து உலராமே பருக்கி இழைப்பை நீக்கீரே என்றல்லவா பாடியிருக்கிறார் இப்படித்தான் குடந்தை கிடந்த குடமாடியிடம் நீலார் தன்னை தூளாக்கும் ஏங்கி கிடக்கிறாள் ஆண்டாள் இப்படியெல்லாம் நம்மாழ்வார் திருமழிசையாழ்வார் ஆண்டாள் எல்லோரும் பாட திருமங்கை மன்னன் சும்மா இருப்பாரா திரு அழுந்தூர் சென்று அங்கிருக்கும் திருவுக்கு திருவாகிய செல்வனை கண்டபொழுது பேரானை குடந்தை பெருமானை இலங்கு ஒளிவாரார் வனமுலையால் மலர்மங்கை நாயகனை ஆராய் இன்னமுதை தென் அழுந்தையில் மல்லி நின்ற காரார் கருமுகிலை கண்டு கழித்தேனே என்று எக்களிப்போடு பாடியிருக்கிறார் பொதுவாக அனைத்து வைணவ தலங்களிலும் பெருமாள் தன்னுடைய கரங்களில் சங்கு மற்றும் சக்கரத்தை ஏந்தியபடிதான் காட்சி தருவார் ஆனால் சாரங்கபாணி ஆலயத்தில் உள்ள இறைவன் தன்னுடைய கரங்களில் சாரங்கம் என்னும் வில்லை வைத்திருக்கிறார் கருவறையில் இருக்கும் மூலவரும் உற்சவரும் இருவருமே கையில் வில் வைத்திருப்பது சிறப்புக்குரிய அம்சமாகும் சாரங்கம் என்ற வில்லை வைத்திருப்பதனாலேயே இத்தல இறைவன் சாரங்கபாணி என்ற திருநாமத்தையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் திவ்ய தேசங்கள் என்று அழைக்கப்படும் நூத்தி எட்டு ஆலயங்களில் பெரும்பாலானவற்றில் சொர்க்கவாசல் இருக்கும் ஆனால் சாரங்கபாணி ஆலயத்தில் சொர்க்கவாசல் கிடையாது இத்தல இறைவன் நேரடியாக வைகுண்டத்தில் இருந்து இங்கு வந்திருக்கிறார் எனவே இத்தல இறைவனை வணங்கினாலே முக்தி கிடைத்து விடுகிறது என்பதால் தனியாக சொர்க்கவாசல் எதற்காக என்பதால் சொர்க்கவாசல் இந்த ஆலயத்தில் கிடையாது தை முதல் ஆனி மாதம் வரை உத்தராயண வாசல் வழியாகவும் ஆடி முதல் மார்கழி மாதம் வரை தட்சிணாயன வாசல் வழியாகவும் இரவிவனை தரிசிக்க வேண்டும் இரண்டில் ஏதாவது ஒரு வாசல்தான் திறக்கப்பட்டிருக்கும் இந்த உத்தராயண மற்றும் தட்சிணாயன வாசல்கள் அமைந்திருப்பது திருச்சி திருவல்லறை புண்டரிகாச பெருமாள் திருக்கோவிலிலும் நடைமுறையில் இருக்கிறது என்பதை நாம் முன்னமே அறிந்திருக்கிறோம் இத்தல சாரங்கபாணியின் மீது அதீத பக்தி கொண்டவர் லட்சுமி நாராயணசாமி என்னும் பக்தர் இந்த ஆலயத்தின் கோபுரத்தை கட்டியவர் இவர்தான் தன்னுடைய இறுதி காலம் வரை இறைவனுக்கு சேவை செய்தார் ஆனால் அவருக்கு பிள்ளைகள் இல்லை ஒரு தீபாவளி நன்னாளில் லட்சுமி நாராயணசாமி இறைவனடி சேர்ந்தார் இருந்த பெற்றோருக்கு பிள்ளைகள் திதி கொடுக்காவிட்டால் அவர்கள் நரகத்திற்கு செல்ல நேரிடும் எனவே தன்னுடைய பக்தனுக்கு தானே மகனாக இருந்து திதி கொடுத்திருக்கிறார் சாரங்கபாணி என்று தல வரலாறு கூறுகிறது தீபாவளி என்று உச்சி காலத்தில் தன் பக்தருக்கு சாரங்கபாணி திதி கொடுக்கும் நிகழ்ச்சி இப்பொழுதும் இங்கு நடைபெறுகிறது ஆனால் இதனை பார்ப்பதற்கு பக்தர்களுக்கு அனுமதி கிடைக்காது அந்த திருச்சி திருவெள்ளறை ஆலயத்தில் தாயாருக்கே முன்னிலை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம் அதே போலதான் இந்த கும்பகோணம் சாரங்கபாணி திருக்கோவிலிலும் கோமலவல்லி தாயாருக்கே முதல் மரியாதையெல்லாம் அளிக்கப்படுகிறது கோமலவல்லி தாயாரின் பிறந்த வீடே இதுதான் என்று சொல்லப்படுகிறது அவரை திருமணம் செய்து கொண்ட திருமால் இங்கு வீட்டோடு மாப்பிள்ளையாக இருப்பதாக ஐதீகம் எனவேதான் இங்கு தாயாருக்கு முக்கியத்துவம் தரப்படுகிறது பொதுவாக சுவாமி சன்னதியில் செய்யப்படும் கோமாதா பூஜையை இந்த ஆலயத்தில் கோமலவல்லி தாயார் சன்னதியின் முன்பாக நடத்துகிறார்கள் அதன் பிறகே சுவாமி சன்னதியில் கோபூஜை நடைபெறுகிறது தாயாரை வணங்கிய பிறகே பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும் என்பது இந்த ஆலயத்தின் பொதுவான விதியாக இருப்பதால் அதற்கு ஏற்றாற் போல தாயார் சன்னதிக்கு சென்ற பிறகே இறைவனின் சன்னதிக்கு செல்லும் வகையில் ஆலயத்தின் வடிவமைப்பு இருக்கிறது இத்தலை இறைவியான கோமலவல்லி தாயாரை திருமணம் செய்வதற்காக பூலோகம் வந்திருக்கிறார் திருமால் தாயாரிடம் விளையாட நினைத்து பூமிக்கு அடியில் சென்று ஒளிந்து கொண்டிருக்கிறார் எங்கு தேடியும் திருமாலை காணாததால் தாயார் கலக்கமடைந்தார் கொஞ்ச நேரம் கண்ணாமூச்சி விளையாட்டுக்கு பிறகு அவர் முன்பு தோன்றிய பெருமாள் தாயாரை மணந்து கொண்டிருக்கிறார் திருமால் ஒளிந்த இடம் பாதாள சீனிவாசர் சன்னதி என்ற பெயரில் இந்த ஆலயத்தில் தற்பொழுதும் இருக்கிறது அதேபோல போல திருமணத்திற்கு பிறகு மேடான பகுதியில் நின்ற சீனிவாசர் மேட்டு சீனிவாசர் என்ற பெயரில் தாயாருடன் தனி சன்னதியில் இங்கு அருள் புரிகிறார் ஒவ்வொருவரின் வாழ்வும் இல்லறத்தை தழுவிய பிறகே மேன்மை பெறும் என்ற தத்துவத்தை இந்த அமைப்பு உணர்த்துவதாக சொல்கிறார்கள் வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன் இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க நன்றி வணக்கம்